கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் சுந்தரபாண்டி பாண்டியம்மாளும் ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு சனியை ஒரு ரவுடி மாதிரி ஒருத்தர் இருக்கான், அவனை கூப்பிட்டு வர்றாங்க. என்னடா சனியா எல்லாத்தையும் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்ல, எல்லாத்தையும் சொல்லிட்டேங்க ஐயா, இனி நீங்கள் சொல்கிறதான் பாக்கி அப்படின்னதும் சனியை சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், நான் ஒருத்தியை வெட்ட போகிறேன், அந்த பழியை நீ ஏற்றிக்கணும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எல்லாத்தையும் சொல்லிட்டாரியா, நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள், நான் போய் உங்களுக்கு பதில் போலீஸில் சரண்டர் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி சொல்ல, இந்த திக்க பாண்டியம்மா சொல்கிறாங்க, ஏலே வெட்ட போகிறவனு சாதாரண ஆள் கிடையாது, இதோ நின்றுட்டு இருக்கானே இவளோட மருமக, அது மட்டும் இல்லாமல் அவளோட புருஷன் தாண்டா இந்த ஊர் போலீஸ் இன்ஸ்பெக்டரு, அவளோட அண்ணன் தான் இந்த கோவிலை தர்மகர்த்தா, அந்த சண்முகத்தை கூட தெரிஞ்சிருக்கோம், இத்தனை வில்லங்க இருக்குது, அதனால தான் உங்ககிட்ட முன்னக்கூட்டியே சொல்லிட்டேன். நாளை பின்ன பயத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அடி அடின்னு அடிக்கிறப்போ என் தம்பி பேரை உளறி கொட்டிட்டேன்னா என்ன பண்ணுறது, எல்லாம் தெளிவாக தெரிஞ்சு ஒரு விஷயத்தில் இறங்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா சொல்ல, இங்கே பாருங்கம்மா நான் பண்ணாத தப்பா, அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும், எல்லாத்தையும் சனியை சொல்லிட்டாப்ல, நீங்கள் தாராளமாக நம்பி செய்யுங்க, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்ல, நான் அந்த நசுக்கியை கொன்னுடுவேன், அந்த இடத்துக்கு நீ கரெக்டாக வந்துடணும், பழியை நீ ஏற்றுக்கணும், நான் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்ல, சரிங்கய்யா அப்படின்னதும் இந்த அட்வான்ஸ் பணம் இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கட்டுக்கட்டாக சவுந்தரபாண்டி பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. இந்த திக்கம் வந்துட்டு சொல்கிறான், ஐயா எல்லாம் ஓகே தான், ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் ஒரு நல்ல லாயரை பார்த்து என்னை பெயில் எடுத்துடணும், அது ஓகே தானே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உன்னை வெளியில் கொண்டு வர்றது என்னோட வேலை, நான் சொன்ன மாதிரி நீ என் பிளானுக்கு சரியாக சரிப்பட்டு வந்தால் மட்டும்தான், அப்படி இல்லாமல் ஏதாவது ஒரு கோல்மால்த்தனம் நீ பண்ணணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோ, உன்னையும் உன் குடும்பத்தையும் ஒட்டுமொத்தமாக கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போகவும் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி சொல்ல, என்னையா என் மேலே சந்தேகமா, ஒரு வேலைன்னு இறங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க உசுரை கூட கொடுப்பேன், அதெல்லாம் உங்கள் பேருன்னு ஒரு சின்ன மூச்சு கூட வெளியில் வராதையா, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு அவனு கிளம்பிடுறேன். இந்த திக்கம் பாத்தியாக்கா எல்லாம் பக்காவாக இருக்குது, இன்னைக்கு அந்த நசுக்கிக்கு சங்குதுறது மட்டும்தான்க்கா பாக்கி, அப்படியே என் கையில் துடு துடிச்சு சாக போகிற பாருங்க, என் பையனையா என் முன்னாடி வந்துட்டு என்னை எதிர்த்து பேச வச்சுக்கிட்டுக்காவ அந்த நசுக்கி எனக்கு செத்தாக்கா அப்படின்னு சொல்ல, ஆமலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் சிரிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.